கொத்து கொத்தாக பூக்கள் பூத்து தள்ளக்கூடிய கனகாம்பரம் செடியை ஈஸியாக வளர்ப்பது எப்படி அப்படின்றத நாம இந்த வீடியோல பார்க்கலாம். கனகாம்பரம் செடி பெரும்பாலும் ரொம்ப சுலபமா எல்லாருடைய வீட்டிலும் வளரக்கூடியதா இருக்கு. ஏராளமான வகைகளை கொண்டுள்ள இந்த கனகாம்பரம் செடி சாதாரண தோட்ட மண்ணிலேயே நல்லா செழித்து வளரும். வெயில் காலத்துல சூப்பரா ஃப்ரெஷ்ஷா பூக்கக்கூடிய இந்த கனகாம்பரம் செடியில ஏராளமான நுண்பூச்சிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுல வரக்கூடிய பிரச்சனைகளும் அதை தடுக்கும் முறைகள் என்ன, இதில் கொத்து கொத்தாக பூக்கள் பூக்க என்ன செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோல நாம பார்க்கலாம். நமக்கு முந்தைய காலம் வரை இந்த கனகாம்பரம் பூக்களுக்கு நல்ல மவுசு இருந்துச்சு. மல்லிப்பூவுடன் கொஞ்சம் கனகாம்பரத்தையும் சேர்த்து தலையில வச்சா வெள்ளையுடன் ஆரஞ்சும் சேர்ந்து பார்க்கவே அழகா இருக்கும். ஆனா இப்போது கனகாம்பரம் வைப்பவர்களின் எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. வாசனை மிகுந்த பூக்களை தலையில சூடும்போது சிலருக்கு தலைவலி வருவதுண்டு. ஆனா கனகாம்பரம் செடி அந்த அளவிற்கு வாசனையை கொடுக்கறதில்ல. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கக்கூடிய இந்த பூவை எவ்வளவு வேண்டுமானாலும் சூடிக்கொள்ளலாம். எடையும் குறைவா தான் இருக்கும். மளமளவென பூக்கள் பூத்து தள்ளக்கூடிய இந்த செடியில இலை சுருட்டல் நோய், வேர் அழுகல் நோய் போன்றவை தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கனகாம்பரம் செடியில் பூச்சி தொந்தரவுகள் அதிகம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளிலிருந்து இந்த செடியை பாதுகாக்க கொஞ்சம் வேப்ப எண்ணெயை வாங்கி 1 லிட்டர் தண்ணியில 1 ஸ்பூன் அளவுக்கு வேப்ப எண்ணெயை சேர்த்து அதோட 2 சொட்டு ஷாம்பும் கலந்து ஸ்ப்ரே பாட்டில்ல ஊத்தி இந்த தண்ணியை வேர் பதிஞ்சிருக்கிற மண்ணுல இருந்து செடிகள் முழுவதும் ஸ்ப்ரே பண்ணா எந்த விதமான பூச்சி தாக்குதலும் இல்லாம செடி நல்லா பாதுகாப்பா வளரும். கனகாம்பரம் செடியில அதிக அளவில் பூக்கள் பூப்பதற்கு பூக்கள் இருக்கும் பகுதியை அப்படியே விட்டுடாம செடியை அடிக்கடி கட்டிங் செய்யணும். செடியில விதைகள் காஞ்சி போச்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டோம்னா பூக்கள் பூக்குறதுல தடைகள் ஏற்படும். அதனால காஞ்ச பகுதியை கத்தரிக்கோலால வெட்டி விடணும்.
இந்த மாதிரி நாம செய்யும்போது புதிய தளிர்கள் முளைச்சி அதிக அளவுல பூக்கள் பூக்கும். அடுத்ததா கடலை புண்ணாக்க ஒரு 4 நாட்கள் தண்ணியில ஊற வச்சு அதை உங்களுடைய செடிகளுக்கு கொடுத்து வந்தா செடிகள் ரொம்பவே செழிப்பா வளரும். கனகாம்பரம் செடியில் பூக்கள் பறிப்பது சுலபம், அதை வளர்ப்பது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்புறம் வேப்ப எண்ணெயுடன் கொஞ்சம் ஷாம்பும் சேர்த்து தெளிக்கும் போது பூச்சி தொந்தரவுகள் ரொம்பவே குறையும். கடலை புண்ணாக்குல இருக்கக்கூடிய நுண் சத்துக்கள் பூச்செடிகளை அதிக அளவில் பூப்பதற்கு உதவி செய்யுது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த மாதிரி வேற ஒரு வீடியோவில் நாம சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Subscribe பண்ணுங்க.